வணக்கம் மக்களே, இது உங்களின் Mysterious History. நான் உங்களின் எழில். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு வந்து எப்படி புல்லாங்குழல் கிடைச்சது, அது மட்டும் இல்லாமல் இந்த மயில் இறகு எப்படி கிடைச்சது அப்படின்றத பற்றி இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். அதாவது இப்போ ஸ்ரீமத் பாகவத புராணம் படி பார்த்தீங்கன்னா, இந்த புல்லாங்குழல் வந்து சிவபெருமானும் சரஸ்வதி தேவியும் கிருஷ்ணருக்கு வந்து கொடுத்ததாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் சிவபெருமான் தான் கிருஷ்ண பரமாத்மாவுக்கு வந்து புல்லாங்குழல் வந்து இசை வந்து கற்றுக் கொடுத்ததாகவும் சொல்லுது. இவருடைய புல்லாங்குழலோட சிறப்பு பார்த்தீங்கன்னா, இந்த குழல் இசையை கேட்டு இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்துமே சத்தமும் ஸ்தம்பித்து போய்விடும். அதாவது அப்படியே ஃப்ரீஸ் ஆகிரும். எல்லாருமே இவருடைய குழல் இசைக்கு வந்து மயங்கிடுவாங்க. எல்லா விலங்குகளாகட்டும், பறவைகளாகட்டும், மனிதர்கள், தேவர்கள் அப்படின்னு சொல்லி எல்லாருமே அந்த குழல் இசைக்கு மயங்குற அளவுக்கு அவருடைய அந்த குழல் கானம் வந்து அந்த அளவுக்கு இனிமையாக இருக்கும் அப்படின்னு வந்து கிருஷ்ண பரமாத்மா வந்து மொத்தம் 3 வகையான குழல் வந்து வாசிச்சிருக்கிறார். முதல்ல வந்து வேணு குழல். இந்த வேணு குழல் வந்து 4 ஓட்டை இருக்கும். இதில் வந்து இந்த 4 ஓட்டையும் 4 வேதங்களை வந்து குறிக்குது. வந்து ஏகாதசி அன்னைக்கு வந்து கிருஷ்ண பரமாத்மா வந்து வாசிப்பார். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா முரளி. இந்த குழல் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா உயிர்களையும் மயக்கக்கூடிய கானம் வந்து இருக்கக்கூடியது. மூன்றாவது பார்த்தீங்கன்னா விசு. விசு வந்து 6, அதாவது இப்போ நம்ம வாசிக்கக்கூடிய பான்சுரி வகையை சேர்ந்தது இதுதான். இதில் வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து விருந்தாவனம், அப்புறமா கோலோகம், விருந்தாவனத்தில் வந்து கிருஷ்ண பரமாத்மா வாசித்ததாக சொல்லப்படுது. இந்த மயில் இறகு வந்து அவருக்கு எப்படி கிடைச்சது பார்த்தீங்கன்னா, இதுக்கு ஒரு பின்னாடி ஒரு அற்புதமான ஒரு கதை வந்து இருக்குது. அதாவது கிருஷ்ண பரமாத்மா விருந்தாவனத்தில் உடைய யாதவ நண்பர்கள் எல்லாரையும் கூட்டிக்கிட்டு விருந்தாவன காட்டை வந்து போவார் சுற்றி பார்க்குறதுக்காக. அப்போ போகும்போது இந்த கோவர்தன மலை பகுதியில் வந்து ஒரு இடத்துல வந்து அவருடைய குழல் வந்து எடுத்து வாசிப்பார். அவங்க நண்பர்கள்லாம் கேட்பாங்க, உன்னுடைய குழல் இசை கேட்கணும் நாங்களாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவர் வாசிக்க ஆரம்ப அவர் வாசிக்கும் பொழுது இந்த கோவர்தன மலையில் வசிக்கக்கூடிய எல்லா மயிலும் வந்து இவரை சுற்றி நின்று நடனமாடும். அந்த குழல் இசைக்கு மயங்கி எல்லா மயிலும் நடனமாடும். அப்படி அரசனாக இருக்கக்கூடிய அந்த மயில் வந்து கிருஷ்ணர்கிட்ட வந்து நீங்களும் சொல்லி அப்போ சரி, அவரும் வந்து நானும் ஆடுறேன்னு அவரும் அந்த மயிலும் சேர்ந்து வந்து நடனம் ஆடுவாங்க. அவங்க நடனம் ஆடும்போது ஒரு கட்டத்துக்கு மேலே இந்த மயில்கள் வந்து கொஞ்சம் சோர்வடைஞ்சு, ஆனால் கிருஷ்ணர் வந்து அந்த நடனத்திலேயே அப்படியே மூழ்கி வேற ஒரு உலகத்தில் இருக்கிற மாதிரி அவர் வந்து அதை அப்படியே ஆனந்தமாக நடனம் ஆடிக்கிட்டு இருப்பார். இதை வந்து அந்த மயில்கள் அமைதியாக வேடிக்கை பார்த்துட்டு இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் நேரத்தை நிறுத்திட்டு இருக்கும் பொழுது எல்லாமே அமைதியாக இருக்கும். அப்போது அந்த மயிலுடைய அரசன் வந்து கிருஷ்ண பரமாத்மாவுடைய பாதத்தில் விழுந்து, நீங்கள் வந்து நாங்கள் கேட்ட மாதிரி எங்களுக்கு செஞ்சீங்க, அதனால் உங்களுக்கு நாங்கள் ஒரு குரு தட்சணையாக தரணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள்கிட்ட வந்து இந்த விலை மதிக்க முடியாத இந்த இறகுகள் தான் இருக்குது, இதை நான் உங்களுக்கு காணிக்கையாக கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மயில் இறகெல்லாம் அவர் காலடியில் போடும். அதில் கொஞ்சம் அவர் வந்து எடுத்து உள்ளே வந்து கட்டி அவருடைய தலையில் கிரீடமாக அதை வந்து வச்சுப்பார். இப்படி தான் அவருக்கு வந்து இந்த மயில் இறகு வந்து கிடச்சிது.